வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் முப்பத்தி ஆறு. சதுரன் இலாவை சங்கடமாக பார்த்தான். வாடா, ஏன் இங்கேயே நிற்கிற என்று உள்ளே அழைத்து போனான். பரவாயில்லை, உன்னை வீட்டுக்குள்ளே விட்டுருக்கா. சமரனை கண்ணால் பார்த்தாலே கரிச்சு கொட்டுவா என்றான் மெல்ல. அன்னைக்கு நான் இல்லை, அதுதான். அதே சமயம் நான் இருந்திருந்தாலும் அண்ணனை எதிர்த்து எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லி காட்டிட்டாளே என்றான். விடு, இதெல்லாம் கண்டுக்க கூடாது. அத்தான் என்ன முணுமுணுன்னு பேசுறீங்க என்று மேன்மதி கேட்க, ஒன்றுமில்லை, ஏன் பொண்டாட்டியை எப்போவுமே ஓர வஞ் என் பொண்டாட்டிக்கு எப்போவுமே ஓர வஞ்சனை தான் பண்ணுவான்னு தான் சொன்னேன் என்றான். அதென்ன ஓர வஞ்சனை, ஸ்ட்ரெயிட்டாக நடுவுலையே வஞ்சனைன்னு பண்ணுவேனா என்று அவள் சொல்ல, பாத்தியா சொன்னேன்ல, ஆள் படு விவரம். எப்படிடா உங்கள் வீட்டில் சத்தமே இல்லாமல் இருந்தா என்று அவன் கேட்க, அண்ணன் இருந்தால் சத்தமே இருக்காது, மேதினி கூட ரொம்ப ஒட்டமாட்டா, நானும் இங்கே இல்லை, அவள் யார் கூடவும் சேர்ந்து நான் பார்த்ததே இல்லை, அத்தாச்சி வந்த பிறகு ரெண்டு பேரும் நல்ல நெருக்கம் என்றான். அவனுக்கு குடிக்க கொண்டு வந்து ஜூஸ் கொடுத்தாள். புது அத்தாச்சி எப்படி இருக்காக? ஆள் நல்லா இருக்காங்க என்று சொல்ல, உனக்கு எப்படி தெரியும் என்றபோது, எல்லாம் அத்தாச்சி உபயம்தான் என்றாள். பிறகு பேச்சு பார்கவி பிள்ளைகள் என்று போய்விட்டது. வர்ஷாவை தூக்கி கொஞ்சியவன், பாவனாக்கா மாதிரியே இருக்கா என்றான். ஆமா என்றான் இலா. மதி, என்னோட கல்யாணத்துக்கு நீ வரணும் என்று சதுரன் சொல்ல, அமைதியாக இருந்தவள், நீ கல்யாணமாகி சந்தோஷமாக இரு, சரியா? என்ன மாதிரி தரித்திரமெல்லாம் உனக்கு தேவையில்லை, விட்டுரு என்றாள். மதி, நீ வந்து தான் நாத்தனார் முடிச்சு போடணும் என்றான் சதுரன். போச்சு, நீ கதையை கெடுத்தியே. உன் பெரிய தங்கச்சி இந்நேரம் நகை நட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு எப்படி பொண்ணு வீட்டுக்காரங்களை அதிகாரம் பண்ணலாம்னு ஆவலாக காத்திருக்கா. நீ மட்டும் இதை அம்மா மக ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிரு பார்ப்போம், பூகம்பமே வந்துடும். அம்மா இப்போத்தான் முறை சீர் சடங்கு அப்படின்னு ஆயிரம் பேசுவாங்க. பெரிய மகளோட உரிமையை விட்டு கொடுப்பாங்களா சொல்லு? எனக்கு அதெல்லாம் வேண்டாம். நான் எந்த உறவையும் உரிமையையும் எதிர்பார்க்கலை. வேண்டாம், உனக்கு எப்போவாவது என்னை பார்க்கணும்னு தோணினா வா, அது போதும் என்றாள். ப்ளீஸ் மதி, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கோபத்தை பிடிச்சு வச்சுக்க போற? சாகும் வர என் பிணத்தை கூட நம்ம வீட்டு ஆட்கள் பார்க்க வேண்டாம்.
வாய மூடுடி, என்ன பேச்சு இது? அச்சாணியமா வாயும் வயிறுமா இருக்கிறவ பேசுகிற பேச்சாடி இது? ஒருத்தியை தூக்கி கொடுத்துட்டு தாண்டி நிற்கிறேன், பத்தாதாது என்று இலா கோபமாக பேச அவனுடைய கோபத்தை பார்த்திராத சதுரன், விடுங்க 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 மச்சான், ஏதோ தெரியாமல் சொல்லிட்டா என்று பதறினான். இவளுக்கு அப்படி என்னடா குறை வச்சேன்? என் வயசை தவிர இப்போவும் இத்தனை பிடிவாதமாக இருக்கா? சமரனை ஏற்றுக்க முடியலை. ஏன் என்ன மனசார ஏற்றுக்கிட்டா தானே அவனை ஏற்றுக்க முடியும் என்று இலா பொறுமை. தேவையில்லாமல் நான் வந்து புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வந்துருச்சோ என்று பயந்து போனான் சதுரன். அவனுக்கு இன்னும் இந்த புருஷன் பொண்டாட்டி சண்டையெல்லாம் பழக்கமாகலையே, அதுதான். நே வான்னே என்று இழுத்து போனாள். அவனுடன் பேசிக்கொண்டே சமைத்தாள், சாப்பாடு போட்டாள், திருமண வாழ்த்துக்கள் கூறி அனுப்பி வைத்தாள். திருமணத்திற்கு வாரேன் என்று மட்டும் சொல்லவே இல்லை. இவ இப்ப இருக்கிற நிலையில இவ்வளவு பிடிவாதம் நல்லதுக்கே இல்லை என்றான் இலா. பார்கவி மாமியார் கூட சேர்ந்து எல்லாம் திருமண வேலை பார்க்கலை. இரு வீட்டார் சேர்ந்து செய்வதால் மேதினிதான் பெண் வீட்டாரை படித்து கொண்டு இருந்தாள். அன்று பட்டுப்புடவை எடுக்க இரு வீட்டாரும் வந்திருந்தார்கள். நீயும் வாடி என்றான் சமரன். தம்பியை தனியாக விட்டுட்டு போக முடியாது என்றாள். அவன் இலா கூட போயிடுவான் என்றான். சரி என்று மதிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு கிளம்பினாள். ரெண்டு வருடங்களுக்கு பிறகு பிரபுவை பார்த்ததும் சந்தோஷம். அணைத்து முத்தமிட்டாள். வளர்த்த பாசம் போகாதே. அவனுக்கு பிடித்ததாக செய்தாள். வர்ஷா அதை கொண்டு போய் பிரபுவிற்கு கொடுத்து, சாப்பிடு மச்சான், சித்தி டேஸ்டா செய்யும், நல்லா இருக்கா என்று பார்த்து பார்த்து கவனித்தாள். இளந்திரையன் அதை பார்த்து ரசித்தான். அப்போதுதான் மேன்மதி அதை கவனித்தாள். திக்கென்று இருந்தது. பார்த்து கொண்டிருந்தவன் முதுகில் நாலு அடி அடிக்க, ஏய் எதுக்கடி அடிக்கிற என்று இலா சொல்லும் முன், அத் அத்தை எதுக்கு என் மாமாவை அடிக்கிற என்று பிரபு எகிரி கொண்டு வர, ம் என் அத்தாச்சிக்கு வந்த நிலை என் மகனுக்கு என் மகளுக்கு வரக்கூடாது இல்லையா, அதுதான் என்றாள். பிள்ளைகளுக்கு புரியலை, ஆனால் இலாவிற்கு புரியுமே. சின்ன பிள்ளைகடி, அடுத்த தலைமுறை நட்பு வளருது என்றான். ராசா, நீங்கள் ரெண்டு பேரும் ஆம்பளைக, நட்பு வளர்ந்தது. இது ஆணும் பொண்ணும் நட்பு வளராது, காதல் தான் மலரும். அப்புறம் அடுத்த பார்கவியா தான் நம்ம புள்ள இருக்கணும், தேவையா இது என்றாள். விடுடி, நானா சொல்லி கொடுத்தேன், தானா வருது என்றான். தானா வரும்போது விட்டுட்டு மரமான பிறகு வெட்டி கூறு போட்டு விடு கூறு போட்டுருவீங்க என்றாள். அவன் பேச்சை நிறுத்திவிட்டான். மதுரையில் பெரிய பட்டுக்கடையில் தாலிகட்டு சேலை பெண்ணுக்கு எடுத்தார்கள். அவர்கள் வழக்கப்படி பெண்ணை கூட்டி போக மாட்டார்கள். நாத்தனாரும் பெண்ணின் அம்மா, சித்தி, அக்காமார்தான் சேர்ந்து எடுப்பார்கள். சமரன் மகனை தூக்கி மகளை தூக்கி கொண்டு நின்றான். பார்கவி மணப்பெண் சத்யாவிடம் பேசி என்ன கலர் பிடிக்கும், எது அவளுக்கு நல்லா இருக்கும் என்று அந்த பெண்ணிடம் பேசித்தான் வந்திருந்தாள். ஆனால் மேதினி தன் செல்வாக்கை அதிகாரத்தை காட்ட என்றே பார்கவியை ஓரம் கட்டினாள். சரி, அவளே தேர்ந்தெடுக்கட்டும், சரியா இல்லைன்னா பார்த்துக்கலாம் என்று பார்கவி இருக்க, மேதினி சத்யாவிற்கு பிடிக்காத கலரில் ரொம்ப மட்டமான ஒரு சேலையை தேர்ந்தெடுத்தாள். இந்த கலர் சத்யாவிற்கு பிடிக்காதுமா என்று பெண்ணின் அம்மா சொல்லியும் கேட்கலை. இந்த புடவை வேண்டாம், வேற புடவை எடுக்கலாம் என்று பார்கவியும் சொல்ல மேதினி பிடிவாதம் பிடித்தாள். இது உன்னோட கல்யாணம் இல்லை, எல்லாம் உன் இஷ்டப்படி செய்ய, இது சத்யாவோட கல்யாணம் என்று பார்கவி சொல்ல, அது எப்படி, ஏ அண்ணனோட கல்யாணம், நான் ஒரே நாத்தனார், நான் எடுக்கிறது தான் என்றாள். சரி, நீயே இந்த புடவையை எடுத்து உன் அண்ணன் பொண்டாட்டிக்கு கொடு, நல்லது தானே, நாங்கள் திருமணப்பட்டு வேற எடுத்துக்கிறோம், ஏன்னா காசு கொடுக்க போகிறது என் புருஷன், அதை விட முக்கியமாக சதுரம் மச்சான் இந்த புடவை வேண்டாம்னு சொல்கிறாரு, இந்தா பேசு என்று பார்கவி போனை கொடுக்க வாங்கியவள், அண்ணே இந்த சேலை தான் எடுக்கணும் என்று சொல்ல, மேதினி நீ பேசாம இரு, அத்தாச்சி பார்த்து எடுக்கட்டும், அவங்களுக்கு தான் கலர் காம்பினேஷன் தெரியும் என்று அவன் போனை வைத்து விட மேதினி முகத்தை திருப்பி கொண்டு, அண்ணே நீ இருக்கும் போதே என் புருஷன்தான் காசு கொடுக்குறான்னு சொல்றா உன் பொண்டாட்டி, நீயும் கேட்டுக்கிட்டு இருக்க, அவ உங்க உறவே வேண்டாம்னு போயிட்டா, நான் தான் வந்து போறேன், எனக்கும் இங்கே மரியாதையே இல்லை என்று போய் அவள் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு இரு வைத்து கொள்ள பார்கவி அவளை கண்டுகொள்ளாமல் பெண்ணின் அம்மாவிற்கு பிடித்ததாக சத்யாவிற்கு ஏற்றதாக ஒரு புடவையை செலக்ட் பண்ணி விட்டாள். அடுத்து மாப்பிள்ளைக்கு வேட்டி சட்டை மற்றவை எடுத்தார்கள். நாத்தனாருக்கு புடவை எடுக்கணும். பார்கவி அப்போதுதான் கணவனை பார்க்க அவனும் மாமியாரும் மேதினியை சமாதானப்படுத்தி கொண்டு இருந்தார்கள். பார்கவி கணவனுக்கு இலாவிற்கு மட்டும் வாங்கினாள். தன் பிள்ளைகளுக்கு எடுத்தாள், வர்ஷாவிற்கும் எடுத்தாள். கணவன் அவளிடம் கார்டு கொடுத்து விட்டான். என்னங்க, நான் எல்லாருக்கும் எடுத்துட்டேன், அத்தைக்கும் மேதினிக்கும் அவங்க எடுத்துக்கட்டும் என்றாள். மேதினி போ போய் உனக்கு பிடிச்சதை உனக்கும் உன் புருஷனுக்கும் எடுத்துக்கிட்டு வா என்று சமரன் சொல்ல உமையாளும் மகளை எழுப்பி கொண்டு போக மேதினி திரும்பி, பார்கவி நீ சேலை எடுத்துட்டியா, உனக்கு எங்கே காமி என்றாள். இல்லை, நான் இன்னும் சேலை எடுக்கலை என்றாள். ஏன் எடுக்கலை என்று சமரன் கேட்க, உங்கள் தங்கச்சி எந்த புடவை எடுக்கிறாளோ அதே புடவை தான் நானும் எடுக்க போகிறேன், அதுக்காகத்தான் வெயிட்டிங் என்றாள். ஏ பார்கவி, எதுக்குடி இப்போ இவ கூட வம்புழுக்கிற, உனக்கு பிடிச்சதை நீ எடுக்க வேண்டியது தானே என்று உமையாள் கேட்க, அப்ப ஏன் உங்கள் மக நான் சேலை எடு எடுத்துட்டேனான்னு கேட்குறா?
அதை கேட்க மாட்டீங்களே, என்னை மட்டும்தான் கேட்பீங்களா என்ற பார்கவி தலையை சிலுப்பிக் கொண்டு போனாள். சமரன் அவளை முறைத்தான். அவள் அவனை பார்த்தால் தானே, பார்க்கவே இல்லை. திமிரப்பாரு, அடங்காதவ என்று தனக்குள் திட்டிக் கொண்டான் சமரன். அதுவே பழைய சமரனாக இருந்திருந்தால் இந்நேரம் பார்கவி கன்னம் பழுத்திருக்கும். உன் பொண்டாட்டி ரொம்ப ஆட்ரா, அடக்கி வையி என்றார் உமையாள். நல்ல நல்ல வேலைம்மா இவர்கள் கல்யாணத்துக்கு வராதது, வந்திருந்து என் கல்யாணத்துக்கு வராதது. வந்திருந்தா ஏன் இஷ்டப்படி எதுவுமே வாங்கி விட்டுருக்க வாங்க விட்டுருக்க மாட்டாங்க. இந்த கல்யாணத்துக்கும் வராமல் இருந்திருந்தா தான் நல்லா இருந்திருக்கும். நான் நிம்மதியாக நம்ம வீட்டு விசேஷத்தை அனுபவிச்சிருப்பேன் என்றவள் தனக்கான சேலையை தேர்ந்தெடுக்க போய்விட்டாள். அவள் எடுத்த புடவையின் விலையை பார்த்து அரண்டு போன உமையாள், அடியே, பொண்ணுக்கு பொண்ணுக்கு எடுத்த விலையை விட நீ இவ்வளவு கூடுதலாக எடுக்கிற? சமரன் பேசாமல் விட்டாலும் சதுரன் விடமாட்டான். நீ எடுத்தா போட்டிக்கு அவளும் அதே சேலையை எடுப்பா. நீ என்ன பண்ற? குறைச்ச விலையில ஒன்று எடுத்துக்கிட்டு வா, நான் காசு தாரேன். அப்புறம் நீயும் உன் புருஷனும் வந்து வேற சேலை எடுத்துக்கலாம் என்று உமையாள் சொல்ல, அதுவும் சரிதான் என்று வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பாடாவதி கலரை வேண்டும் என்றே எடுத்தாள். நான் இதோ எடுத்துட்டேன் என்று காட்ட அந்த சேலையின் பில்லை பார்த்த பார்கவி இதே விலையில வேறு அழகான புடவையை எடுத்துக்கொண்டாள். அந்த புடவையை பார்த்து ஆசைப்பட்ட மேதினி தன்னோட சேலையை கொடுத்துவிட்டு இவள் எடுத்த இதே சேலையை எடுத்துக்கொண்டாள். ஐயோ, இந்த பொண்ணுங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க என்று நொந்து கொண்டான் சமரன். ஒரு வழியாக வீடு வந்த சமரன், ஏண்டி ஏண்டி அப்படி சொன்ன என்று கேட்க, இல்லைன்னா உங்கள் தங்கச்சி பொண்ணுக்கு எடுத்த சேலையை விட காஸ்ட்லியாக எடுத்திருப்பா, இப்போ ஆப்பு வச்சுட்டேன்ல என்று பார்கவி சொல்ல, அவன் என் அம்மா கிட்ட காசை வாங்கிக்கிட்டு போய் வேற புடவை எடுத்துருவா, எதுக்கு இந்த போட்டி என்றான். ஓ, அப்படி செய்வாளா, சரி விடுங்க என்றாள். சதுரன் சத்யாவின் ஆசைக்காக மேடை அலங்காரம் பூ அலங்காரம் பார்கவி செய்தாள். முதலில் எதுக்கு இந்த ஆடம்பர செலவு, வேண்டாமே என்றான் சமரன். இது டூ இன் ஒன், அதாவது நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு அலங்காரம் பண்ணின மாதிரியும் இருக்கும், இந்த ஊரில் உள்ள ஆட்களுக்கு இப்படியும் மலர் அலங்காரம் பட்ஜெட்டில் செய்யலாம்னு தெரிஞ்சா எனக்கு அது விளம்பரம், நான் கல்யாண ஆர்டர் எடுத்து செய்வேன் என்றாள் பார்கவி. அவள் சொன்ன பிறகு சரி என்று விட்டுவிட்டான். மேதினி என் கல்யாணத்துக்கு மட்டும் இதெல்லாம் பண்ணவே இல்லை என்று பொறுமினாள். இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறியா, பூ அலங்காரம் பண்ணித்தாரேன் என்று பார்கவி கேட்க மேதினி கணவன் மனைவியை பார்த்து முறைத்தான். உண்மையில் மேதினி பாடு கொஞ்சம் கஷ்டம்தான். ஓரளவு வசதியான குடும்பம்தான் அவள் புகுந்த வீடு. ஆனால் மாமியாரின் கண்ட்ரோல் தான் எல்லாம். மேதினியும் கணவனிடம் கண்ணை கசக்கித்தான் பார்க்கிறாள். ஒன்றும் நடக்கலை.
அம்மா பேச்சை கேளு என்று போய்விட்டான். இங்கே பார்கவி முன்பு போல் அண்ணனுக்கு பயப்படாமல் சுதந்திரமாக இருப்பது போல் பட வயிறு எரிந்தாள். வந்திருந்த அனைவரும் கேட்டது, பூ அலங்காரம் ரொம்ப அழகா இருக்கே, காசு கூட வந்திருக்கும் என்று கேட்க, இல்லை நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய பண்ணிக்கலாம் என்றாள் பார்கவி. பூ அலங்காரம் பற்றி கேட்டவர்களை பார்கவியிடம் அனுப்பினார்கள் பெண்ணின் வீட்டார்கள். அன்றே நாலைந்து ஆர்டர் அவளுக்கு புதுசாக கிடைத்தது. இதே ரேட்டுக்கு பண்ணி கொடுங்க என்று ஓகே பண்ணிடலாம். பொண்ணுக்கு பட்டு சேலை எடுத்த பிறகு சொல்லுங்க, ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பூவோட பூவோட கலரை நாங்கள் செலக்ட் பண்ணணும் என்றாள். அப்படியா, அது வேற இருக்கா, அப்போ வந்து பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து விடுறோம் என்றார்கள். தண்ட செலவு என்று முணுமுணுத்த மாமியார் நாத்தனாரின் முன் அவளுக்கு இத்தனை ஆர்டர் கிடைத்தது சந்தோஷம். சதுரன், மச்சான் இந்த அலங்காரத்துக்கு உங்கள் அண்ணன் காசு தர வேண்டாம், உங்கள் ரெண்டு பேருக்காக நான் பண்ணுறதா இருக்கட்டும் என்றாள் பார்கவி. என்ன அத்தாச்சி பிஸ்னஸ்ஸு களை கட்டுது போல என்று சிரித்தான் சதுரன்.